சார் நீங்கள் நிறைய விஷயம் சொல்கிறீங்க, இதெல்லாம் திருநங்கையாக வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய எங்களுக்கும் இந்த பலன்கள் பொருந்துமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. திருநங்கை சகோதரி வந்து எங்கிட்ட கணபதி சிலை வாங்கி அது கடன் தீர்ந்து அவங்க அந்த கடன்லேருந்து மொத்தமாக வெளியில் வந்து சந்தோஷமாக என்கிட்ட வந்து செய்தியை பகிர்ந்துக்கிட்டாங்க. நான் திருநங்கை சகோதரிகளுக்கு, திருநம்பிகளுக்கு, அந்த LGBT கம்யூனிட்டிக்கு நான் சொல்லிக்கிற ஒரே விஷயம், ஜோதிடம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது. நம்மளுடைய உணர்வுகள் வந்து ஏன் இப்படி மாறுச்சு அப்படிங்கிறதுக்கும் உங்க பிறப்பு ஜாதகம் தான் பேசும். ஒரு பதின்ம வயதுல அவருக்கு பெண் தன்மை வரும், பெண் போல உணர்வார் அப்படிங்கிறதெல்லாம் அங்கே இருக்கும். அப்ப அதற்கு சில கிரகங்கள் வந்து வேலை செய்யும். புதன், சுக்கிரன், இப்படி அந்த பெண் தன்மை தரக்கூடிய அந்த அமைப்புகள் அந்த ஜாதகத்துல இருக்கும். திருநங்கை சமூகத்தோட நான் நெருங்கி பழகிட்டு தான் இருக்கிறேன். அவங்களுடைய வாழ்க்கையில என்னால் முடிந்த ஒரு உதவியை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். அதே போல அவங்க ஜாதக ரீதியாக அவங்களுக்கு கைட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். இனி வரும் காலங்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, நீங்க என்னெல்லாம் செஞ்சீங்கன்னா அடுத்தடுத்த நகர்வுகள் நீங்க வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத ஜாமுக்கல் பிரசனத்துல ரொம்ப தெளிவாக சொல்ல முடியும். வணக்கம். இன்னைக்கு நாம ரொம்ப ஒரு முக்கியமான, ரொம்ப நுணுக்கமான, ஒரு நுட்பமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது நான் வந்து ரொம்ப நாளாக பேச நினச்ச ஒரு டாபிக். ஆனால் அதுக்கான சூழல் வரல. நான் எப்போவுமே ஒரு விஷயம் நம்புவேன், உறுதியாக நம்புவேன். நம்ம ஒரு விஷயத்த மறந்துட்டோம், பிளான் பண்ணதுபடி நடக்கலை, அது இஷ்டத்துக்கு நடக்குது அப்படிங்கிறப்ப அது அப்படி தான் நடக்கணுன்றது எழுதப்பட்ட விதி. இந்த திருநங்கைகளை பற்றி பேசணும் அப்படிங்கிறது என்னுடைய ரொம்ப நாளான ஒரு திங்கிங். ஏன்னா எனக்கு நிறைய திருநங்கை சமூகத்தை சேர்ந்த சகோதரிகள் வந்து எனக்கு நண்பர்களாக இருக்கிறாங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாலையும் என்னுடைய நேரடி லைஃப்பில், என்னுடைய அன்றாட வாழ்க்கையில், என்னுடைய நிறைய பள்ளி தோழர்கள், கல்லூரியில், இவங்க எல்லா இடத்துலையும் நான் வந்து பார்த்துட்டே இருக்கிறேன். அவங்க எல்லாரும் இன்னும் என் கூட தொடர்பில் தான் இருக்கிறாங்க. அப்போது அவங்க தொடர்ந்து என்கிட்ட கேட்டுட்டு இருக்க ஒரே விஷயம், எங்களை பற்றி ஒரு வீடியோ நீ பண்ணவே மாட்டேங்கிறியா அகில் அப்படி கேட்பாங்க. அதுக்கான நேரம் வரட்டும், சூழல் வரட்டும் நான் சொல்லிகிட்டே இருப்பேன். நிறைய இன்பாக்ஸ் மெசேஜஸ், இன்ஸ்டா மெசேஜஸில் வந்து எனக்கு திருநங்கை சகோதரிகள் வந்து எனக்கு நல்லா பண்ணுறீங்க, வீடியோஸ் நல்லா பார்த்துட்டே இருக்கோம், நிறைய கோயில்கள் சொல்கிறீங்க, நிறைய பரிகாரங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் ஃபாலோ பண்ணோம், எங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிது. சமீபத்தில் வந்து கடன் தீர்க்கும் கணபதி அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதில் திருநங்கை சகோதரி வந்து எங்கிட்ட கணபதி சிலை வாங்கி அது கடன் தீர்ந்து அவங்க அந்த கடன்லேருந்து மொத்தமாக வெளியில் வந்து அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக என்கிட்ட வந்து செய்தியை பகிர்ந்துக்கிட்டாங்க. அதே போல் நாமக்கல் மாவட்டத்தில் மாளவிகா அப்படிங்கிற ஒரு தோழர் இருக்காங்க. அவங்க வந்து அங்காளம்மன் கோயிலில் வந்து பூசாரியாக இருக்கிறாங்க. அவங்க தொடர்ந்து என்கிட்ட பேசுவாங்க. அகில் சார் அப்படின்னு அவங்க பேசும்போதே அவ்வளோ உணர்ச்சி பூர்வமாக பேசுவாங்க. உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறேன்னான்னு கேட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணல இல்லை சார் அப்படின்ட்டு தான் பேசுவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் நான் சொல்லலாம். சகோதரன், சகோதரி அப்படிங்கிற அமைப்புகளில் நிறையா திருநங்கை ச ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு இருக்கிறாங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ சமீபத்தில் ஒரு இன்ஸ்டா பதிவில், என்னுடைய பதிவில் ஒரு திருநங்கை சகோதரி வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த கேள்வி என்னை தூங்க விடலை. சார் நீங்கள் நிறைய விஷயம் சொல்கிறீங்க, இதெல்லாம் திருநங்கையாக வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய எங்களுக்கும் இந்த பலன்கள் பொருந்துமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த சகோதரி பேர் ஸ்ரீலலிதா சுந்தரம். அவங்க இந்த வீடியோ பார்ப்பாங்கன்னு நம்புகிறேன். லலிதா சுந்தரம், அவங்க முழு பேர் வந்து ஸ்ரீலலிதா சுந்தரம். இது மாதிரி ஒரு கேள்வி கேட்டோடனே இந்த கேள்வி வந்து நான் தோன்றதை கேட்டுட்டாங்க.
நிறைய திருநங்கை சகோதரிகளுக்கு இந்த டவுட்ஸ் இருந்திருக்கலாம் இல்லையா? அது எப்படி அவங்களுக்கு அப்படி கேள்வி கேட்க தோணுச்சு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ஜெண்டர் வைஸாக நம்ம பிரிச்சிருக்கோம், ஆண், பெண், திருநங்கை, திரு திருநம்பி, இந்த மாதிரி அந்த LGBT கம்யூனிட்டிக்கு நம்ம மரியாதை முழுசாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். அது ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் அடிப்படையில் எல்லாரும் மனிதர்கள் தான் இல்லையா? அப்போது நான் ஒரு பலன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து மேஷராசி, ரிஷபராசி, மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம்னு இந்த பன்னெண்டு ராசிகள் இருக்குது, இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்குது, அந்த ஜாதக விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? அது அப்படியே அவங்களுக்கு தான் பொருந்தி போகும். இதில் என்ன மாற்று கருத்து? அப்போ அந்த அளவுக்கு அவங்க தனிச்சு விடப்பட்டது, அதை இதெல்லாம் எங்களுக்குமா அப்படின்னு கேட்கறது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் திருநங்கை சகோதரிகளுக்கு, திருநம்பிகளுக்கு, அந்த LGBT கம்யூனிட்டிக்கு நான் சொல்லிக்கிற ஒரே விஷயம், ஜோதிடம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது. உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த ராசி, பிறந்த நட்சத்திரம் அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா? அது அப்படியே நீங்கள் உடலளவில் மனதளவில் நீங்கள் ஆணாக இருந்து பெண்ணாக மாறிட்டீங்க. ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும், சரிங்களா? இப்போது நம்மளுடைய உணர்வுகள் வந்து ஏன் இப்படி மாறுச்சு அப்படிங்கிறதுக்கும் உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். இப்போ நீங்கள் வந்து அங்கே ஜெண்டர் வந்து மேல் அப்படிங்கிறப்போ அந்த மேல் வச்சு தான் நீங்கள் உங்களுடைய ஹோரோஸ்கோப் எழுதப்பட்டிருக்கும் நீங்கள் பிறந்த கொஞ்சம் காலத்தில். அதுக்கப்புறமா பதின்ம வயதில் நீங்கள் உங்களுடைய அந்த ஹார்மோன்ஸ் வந்து உங்களை ஒரு ஆணாக இருந்த ஆணாக பிறந்தவங்களை பெண்ணாக உணர செஞ்சுருக்கும். அப்போது நான் திருநங்கை சகோதரிகளுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது அவங்க பிறந்த அந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் அதை போட்டு பார்க்கும்போது அதில் அவங்க ஆணாக தான் பிறந்திருப்பாங்க. இப்போ ஆணாக பிறக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஹோரோஸ்கோப் வரும் இல்லையா? அந்த ஹோரோஸ்கோப்பில் தான் இந்த ஜாதகர் ஒரு பதின்ம வயதுல அவருக்கு பெண் தன்மை வரும், பெண் போல உணர்வார் அப்படிங்கிறதெல்லாம் அங்கே இருக்கும். அப்போ அதற்கு சில கிரகங்கள் வந்து வேலை செய்யும். புதன், சுக்கிரன், இப்படி அந்த பெண் தன்மையை தரக்கூடிய அந்த அமைப்புகள் அந்த ஜாதகத்தில் இருக்கும். அப்போ நம்ம சொல்லலாம் இதுதான் அவங்களுக்கு காரணம். ஏன்னா சுக்கிரன் தான் பார்த்தீங்கன்னா அந்த நார்மல் லைஃப் ஸ்டைலுக்கு கொஞ்சம் மாறுபட்ட ஒரு லைஃப் ஸ்டைலை அந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம். ஸோ உங்களுடைய பிறப்பப்போ நீங்கள் ஒரு ஜெண்டரில் பிறந்திருப்பீங்க இல்லையா, அதுதான் ஜெண்டர். அந்த தேதி, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், அந்த மேல் அப்படிங்கிற ஜெண்டரை போட்டு ஒரு ஹோரோஸ்கோப் வருது இல்லையா? அப்போ ஒரு ராசி, அப்போ ஒரு நட்சத்திரம் இருக்கும் இல்லையா? அதுதான் உங்கள் வாழ்க்கை முழுவதுக்குமான ராசி நட்சத்திரம். நீங்கள் பெண்ணாக மாறி நீங்கள் மனதளவிலும் உடல் அளவிலும் உடை அளவிலும் நீங்கள் பெண்ணாக மாறிடுறீங்க. அது வந்து உங்களுடைய மாற்றத்தை வந்து நீங்கள் செயல்முறைப்படுத்துறீங்க. அதுக்காக டக்குன்னு உங்கள் ராசி நட்சத்திரம் மாற போகிறது இல்லை, உங்கள் குணாதிசயங்கள் மாற போகிறது இல்லை, உங்கள் வாழ்க்கை சூழல்கள் அது சார்ந்துதான் இருக்க போகுது. அப்போது நான் சொல்லக்கூடிய பலன்கள் நிச்சயமாக திருநங்கை சகோதரிகளுக்கும் அப்படியே பொருந்தி போகும். ஏன்னா என்னுடைய கிளைண்ட்ஸில் பல பேர் வந்து திருநங்கைகள் தான். அவங்க நான் பலன்கள் சொல்லியிருக்கேன். அந்த கோயில்களுக்கு அவங்க போயிருக்காங்க.
இந்தந்த விஷயங்களை நீங்கள் ஈடுபடுங்க, இந்தந்த விஷயங்களை தொழிலை அடுத்து பண்ணுங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டு போவாங்க. ஒரு திருநங்கைக்கு வந்து நீங்கள் தையல் மிஷின் வச்சிருக்கணுமே, நீங்கள் தையல் பண்ணுவீங்களான்னு கேட்கும்போது அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். சார் நான் டெய்லர் சார், எங்கள் ஏரியாவில் நான் தான் டெய்லர் சார், நிறைய லேடிஸ் வந்து என்கிட்ட தான் கொடுப்பாங்க, நான் வந்து இப்போ லேடிஸ் டெய்லராக இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக அந்த டெய்லர் அப்படிங்கிறத சொல்கிறாரே அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு பயங்கர ஆச்சரியம். அதே போல் நீங்கள் ஒரு ஆண் குழந்தையை தத்தெடுத்து வளர்த்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு அவ்வளோ ஹாப்பி. ஆமாம் சார், பொதுவாக எங்கள் சைடில் வந்து நாங்கள் பெண் குழந்தைகளை எடுத்து தத்தெடுத்து வளர்ப்போம், இல்லை எங்களை போலவே திருநங்கையாக இருக்கிற ஒரு ஒரு பர்சனை எடுத்து நாங்கள் வந்து எங்கள் பெண் குழந்தையாக பாவிச்சு நாங்கள் குழந்தைய வளர்ப்போம். அவங்க எங்களை வந்து அம்மானும் மம்மினும் ஆயானும் கூப்பிடுவாங்க. அதுதான் பெரும்பாலும் வழக்கம். ஆனால் நான் வந்து ஒரு பையனை தத்தெடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இன்னொரு சகோதரி சொன்னாங்க. இப்படி நான் தொடர்ந்து திருநங்கை சமூகத்தோடு நான் நெருங்கி பழகிட்டு தான் இருக்கிறேன். அவங்களுடைய வாழ்க்கையில் என்னால் முடிந்த ஒரு உதவியை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். அதே போல் அவங்க ஜாதக ரீதியாக அவங்களுக்கு கைட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். அப்போது நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுடைய ஹோரோஸ்கோப்பை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் லைஃப் லாங். உங்களுக்கு நீங்கள் துலாம் ராசினா அது அது சார்ந்த விஷயங்களை நீங்கள் கேளுங்க, அதில் நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். இல்லைங்க வந்து விருச்சிக ராசியா அந்த மாதிரி உங்கள் ராசி பிறப்பின் போது நீங்கள் என்ன ராசி நட்சத்திரமோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் நான் வந்து பிரசன்ன ஜோதிடர், அதுவும் ஜாமக்கோல் பிரசன்ன ஜோதிடரில் நான் வந்து ஜாமக்கோல் பிரசன்னத்தில் நான் வந்து எக்ஸ்பர்ட். அப்போ ஜாமக்கோல் பிரசன்னம் அப்படிங்கிறப்ப நீங்கள் இப்போ இன்னைக்கு என்ன கண்டிஷனில் இருக்கீங்களோ அதற்குரிய அந்த ஹோரோஸ்கோப் வந்து அந்த கோச்சார கிரகங்களின் அடிப்படையில் சொல்லக்கூடியதான் வந்து ஜாமக்கோல் பிரசன்னம். அதன் வழியாகவும் உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த்தோ டைம் ஆஃப் பர்த்தோ எங்கே பிறந்தீங்க என்ன எதுவுமே தெரியலனா கூட கவலை இல்லை. ஜாமக்கோல் பிரசன்னத்தின் மூலமாக இப்போ எப்படி இருக்க போறீங்க, இனி வரும் காலங்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, நீங்கள் என்னெல்லாம் செஞ்சீங்கன்னா அடுத்தடுத்த நகர்வுகள் நீங்கள் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத ஜாமக்கோல் பிரசனத்தில் ரொம்ப தெளிவாக சொல்ல முடியும். ஸோ நிச்சயமாக டிரான்ஸ்ஜெண்டர் கம்யூனிட்டிக்கு ஜாதகம் ஜோதிடம் என்றது உங்களுக்கும் பொருந்தும். உங்களுக்கு கடமையாற்ற நான் எப்போதும் தயாராக இருக்கிறேன். எல்லா வகையிலும் ஜோதிடத்தில் உங்களுக்கும் மேன்மை பெறுவதற்கான வழிகளும் அந்த பரிகாரங்களும் தயாராக இருக்கிறது. நிச்சயமாக இந்த ஜோதிடம் உங்களை கைவிடாது, உங்களையும் வெற்றி பெறச் செய்யும். ஜோதிடம் எல்லோருக்குமானது. இந்த கேள்வியை கேட்ட சகோதரி ஸ்ரீலலிதா சுந்தரம் அவர்களுக்கு நன்றி. நீங்களும் இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன். பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. நிச்சயமாக நான் ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். ரொம்ப நன்றி.